முதல் சொல் முப்பது நொடிகள். குழம்பிய சொல்.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி. எட்டு மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்
புரட்சி கவிஞர்.
புரட்சி கவிஞர். எட்டு மதிப்பெண்கள் நியாயப்படி கொடுக்க வேண்டும். ஆனால் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறேன். புரட்சி கவிஞர் என்பது ஒரு பட்டம், அடைமொழி மாதிரி நம்ம அன்பால கூப்பிடுறோம். அவர் யார்?
பாரதியார்.
பாரதியார். புரட்சி கவிஞர் பாரதியார். பாரதியார்.
பாரதிதாசன்.
தாசன்.
பா
பாரதி தாசன் தான் புரட்சி கவிஞர்.
பாரதிதாசன்.
புரட்சி கவிஞருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம், புதுச்சேரியை சேர்ந்தவர். அவருக்கு பாரதியார் மேல அதீத ஈடுபாடு. அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு தான் பாரதி தாசன் என்று அழைத்து கொண்டார். ரொம்ப இளம் பருவத்தில் நிறைய தமிழ் பிள்ளைகள் வந்து பாரதியாரையும் பாரதிதாசனையும் தொடக்க நாட்களில் கொஞ்சம் குழப்பிக் கொள்வதுண்டு. இருவரும் இருவேறு கவிஞர்கள். நல்ல நினைவில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். சுப்பிரமணிய பாரதியார் என்பவரை தான் நம்ம மகாகவி என்கிறோம், பெரும்புலவன் பாரதி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மறைந்து போனார். சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே அவர் மறைந்து போனார். ரொம்ப சுவையான ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கிறாரு. இந்த பாட்டு முதல் வரி சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றுன்னு ஒரு பாடல் எழுதுறாரு. அவர் மறைந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்தியா விடுதலை பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தேழு.
அப்ப இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவர் எப்படி எழுதினாரு?
நம்பிக்கைதான்.
நம்பிக்கை.
அவ்வளோ ஒரு நம்பிக்கையும் தீ அவர் மனசுக்குள்ள அப்படி எரிந்தது. இந்த மக்கள் இந்த நம்பிக்கையோடு தமிழர்கள் சுதந்திர விடுதலைக்காக பாடுபட வேண்டும்னு அப்படி ஒரு ஆள். அவரை பின்பற்றியவர் தான் நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இவர் வந்து தனித்தமிழ். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நிறைய சமஸ்கிருத வட சொற்களை கலந்து பாடல்கள் எழுதியிருப்பார், தமிழ் பாடல்கள். ஆனால் சீர்திருத்த கருத்துக்கள் என்பதால் அவரை நம்ம போற்றி கொண்டாடுகிறோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழுக்கு மொழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர். தனித்தமிழ் சொற்களாக பாடல்கள் எழுதியவர். அவர் ஏன் புரட்சி கவிஞர்னா பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர். பாரதியார்னா கூட புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய கவிதைகள் அப்படியே தீ பற்றி எரியும் நம்ம பாடும் பொழுதே, அதை படிக்கும் பொழுதே. அவரை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தகவல்களை நான் பகிர்ந்து கொண்டேன். இதை நீங்கள் நிறைய இன்னும் இணையத்தில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு தமிழின் சிறப்பு.
செம்மொழி ஓகே. அந்த இது உயர்
உயர்தனி
செம்மொழி. உயர்தனி செம்மொழி.
உயர் உயர்தனி
உயர் உயர் உயர்
ஆஹா உயர்த்தின உயர்
நீங்கள் உங்கள் வாய்ப்பை இழந்து விட்டீர்கள்.
இழந்து விட்டோம்.
ஆனால் இந்த தமிழ் பாவை இருக்கே, அவ சரியான விடைய ரொம்ப முன்னாடியே சொல்லிட்டா. நீங்கள் ரெண்டு பேருமே அவளை கண்டுகொள்ளவில்லை. ரெண்டு பேருமே இருக்காதுன்ற மாதிரி நினச்சிங்க. ஏதாவது சொல்லியிருக்கலாம்லப்பா வாய்ப்பை இழப்பதற்கு. நீ என்னம்மா சொன்ன?
உயர்தனி.
உயர்தனி செம்மொழி.
ஆமாம், அவள் முன்னாடியே உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சொன்னா, நீங்கள் என்கிட்ட சொல்லலை.
உயர்தனி செம்மொழி.
பரவாயில்ல, நீங்கள் அதை கண்டுபிடித்ததற்காக வாழ்த்துகிறோம்.